ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, நற்றுணையாவது நம சிவாயவே. பாரத தேசத்தில் ஜனித்திருக்கிற நாம் எல்லாருமே பல பல பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடி இறையருளுக்கு பாத்திரமாகும் வண்ணம் புண்ணியம் செய்திருக்கோம் இல்லையா? அந்த அளவுக்கு வருஷா வருஷம் ஓரொரு மாதமுமே ஏதாவது ஒரு திருவிழா, ஏகாதசி விரதம், பிரதோஷம், சதுர்த்தி அப்படின்ட்டு பல விரதங்கள், இது எல்லாத்தையும் அனுஷ்டித்து கொண்டிருக்கும் ஊக்க நிலை கொண்டு நாம் உயர்ந்து நிற்கிறோம். புரட்டாசி மாதம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. சுறுசுறுப்போட பல விழாக்களை கண்ட அந்த மாதம் களை கட்டியது தெரிந்த விஷயம். இப்போது ஐப்பசி மாதம் பிறந்தாச்சு. ஐப்பசி மாதம் வந்தாலே தீபாவளி, காவேரியில் துலா ஸ்நானம் செய்கிறது, அப்புறம் அன்னாபிஷேகம் அப்படின்ட்டு அடுத்தடுத்து விஷயங்கள் வரிசை கட்டி வந்து கொண்டிருக்கின்றன. ஐப்பசியில் அன்னாபிஷேகம், கார்த்திகை பிறந்தா ஐயப்ப பக்தர்களுடைய விரதம், திருக்கார்த்திகை தீபம், அப்புறம் மார்கழி மாதம் வந்துட்டா வைகுண்ட ஏகாதசின்ட்டு வரிசையாக இன்னுமே பண்டிகைகளாக தான் இருக்க போகிறது. மாதந்தோறும் பௌர்ணமி வந்தாலுமே சித்ரா பௌர்ணமி விரதம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதுபோல ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. சிவன் கோவில்களில் தினந்தோறுமே 16 வகையான பொருட்களால் அபிஷேகம் நடந்தாலும் இந்த ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய அன்னாபிஷேகம் ரொம்ப சிரேஷ்டமானது. சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிய தினம்தான் இந்த அன்னாபிஷேக நாள். ஈசன் பிக்ஷாடனராக வந்தபோது உலகுக்கே படியளக்கிற அளவுக்கு உள்ள அந்த ஈசனுக்கு அன்னபூர்ணி தேவி அன்னமிட்டு படியளந்த நாள் இந்த ஐப்பசி பௌர்ணமி திருநாள். இந்த நாளில் சிவபெருமான அன்னாபிஷேக கோலத்தில் தரிசிப்பது ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமானது.
அது என்ன பிரம்மஹத்தி தோஷம்னு கேட்கலாம். ஒரு காலத்தில் ஈசனை போலவே பிரம்மாவுக்கும் 5 தலை இருந்ததுனால தானும் சிவனுக்கு நிகரானவர் அப்படிங்கிற ஒரு அகந்தையில் பிரம்மதேவன் இருக்கிறார். அப்போது பிரம்மனுடைய அகந்தையை கொஞ்சம் கட்டுப்படுத்துவதற்காக சிவபெருமான் பிரம்மாவுடைய 5 தலைகளில் ஒன்றை அதை கொய்து நான்முகனாக்கிடுறார். அந்த துண்டிக்கப்பட்ட பிரம்ம கபாலம் சிவபெருமானுடைய கையில் ஒட்டிண்டு சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டு போகிறது. பிரம்மனால் தனக்கு ஏற்பட்ட அந்த பிரம்மகத்தி தோஷத்தை நீக்க பிரம்மனிடமே உபாயம் கேட்கிறார் அந்த ஈசன். அவர் என்ன சொல்றார்னா, தனக்கு போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு உணவு கிடைக்கும் போது தானே விட்டு விலகி விடுவேன் அப்படின்னு சொல்கிறார். ஈசன், அதாவது கபாலீஸ்வரர், கபாலம் ஏந்தியவர் தான் அது கபாலீஸ்வரர். அவர் கபாலீஸ்வரர் என்கிற நாமத்தோட பிக்ஷாடனராக உருமாறி பூலோகம் வரார். காசியில் அன்னபூரணிக்கு ஈசனுக்கு, அன்னபூரணி தேவி ஈசனுக்கு அன்னமிட ஈசனின் கையில் ஒட்டி கொண்டிருந்த அந்த பிரம்மனின் கபாலம் கீழே விழுந்து பிரம்மகத்தி தோஷமும் நீங்கி போயிடுறது. அப்படி அன்னை அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட நாள்தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி நாள். அதே மாதிரி சந்திரனுடைய சாபம் நீங்கிய நாளும் இந்த ஐப்பசி பௌர்ணமி. அன்னைக்கு சந்திரன் தன்னுடைய சாபம் நீங்கி முழு பொலிவோட 16 கலைகளும் நிரம்ப பெற்று உதித்து வருகிறார். சந்திரன் பூமிக்கு மிக அருகில் தோன்றும் இந்த நாள் ஐப்பசி பௌர்ணமி. நவகிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. அதனால அன்னைக்கு சிறப்பு வழிபாடாக பிறைசூடிய பெருமானான அந்த ஈசனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுகிறது என்பதும் பலரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சங்கதி. சிலரிட பார்த்தீங்கன்னா சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்ட்டு சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஆக்சுவலாக இதனுடைய உண்மையான பொருள் என்னன்னா, உலகத்துக்கே படி அளக்கக்கூடிய ஈசன் அன்னாபிஷேக கோலத்தில் காண நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அருள், அதனுடைய அர்த்தம். ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தின் போது ஈசனுக்கு அந்த சாத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு சோத்து பருக்கையிலையும் ஈசன் இருப்பதாக ஐதீகம். அன்னாபிஷேகத்தை காண்பதற்காக பல நாம் அதை பார்க்க பார்க்க பல ஜென்ம பாவங்கள் தீரும். அது மட்டும் இல்லை, அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்பவருக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவ்வளவு புண்ணியமான நிகழ்வை, இந்த பழமொழியை ஒரு தவறான பொருளில் மக்கள் சிலர் உபயோகப்படுத்துவது ஒரு வேடிக்கையான விஷயம்.
தஞ்சாவூரில் உள்ள பெரிய கோவில் அந்த சிவலிங்கம் தான் ரொம்ப பெரிய லிங்கம்ங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு 100 மூட்டை அரிசியை வச்சு சோறாக்கி இந்த தல சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்வது காண கண்கொள்ளா காட்சியாகும். அதே போல் தில்லை என்கிற சிதம்பரம் சொல்கிறோமே, அங்கேயும் என்னென்னா தினந்தோறுமே அன்னாபிஷேகம். அதாவது தில்லையில் தினம் கார்த்தால 11 மணிக்கு ரத்ன சபாபதிக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுறது. அந்த அன்னத்தை பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்கிறார். அதனால தான் இந்த தலத்தை அப்பர் பெருமான் என்ன சொல்கிறார்னா, அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சிறப்பித்து பாடுறார். அன்னாபிஷேகத்தை தரிசித்து அந்த பிரசாதத்தை உண்டவர்களுக்கு என்றுமே அன்ன ஆகாரத்துக்கு கவலையே கிடையாது அப்படிங்கிறதும் ஐதீகம். இந்த பிரசாதம் எடுத்துக்கொள்றதுனால என்னென்ன நன்மைகள் கேட்கலாம். அன்னாபிஷேகம் செய்யப்பட்ட இந்த அன்னத்தோட ஒரு பகுதி என்ன பண்ணுறான்னா, பக்கத்தில் உள்ள குளங்கள் அதில் உள்ள நீர்நிலைகளை கரைச்சிருவா. மீதி பகுதியை என்ன பண்ணுவான்னா தயிரெல்லாம் கலந்து பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பா. இந்த வியாபாரத்தில் நஷ்டம் பார்க்குறவா, வியாபாரத்தில் பிரச்சனை உள்ளவங்க இந்த அன்னாபிஷேகத்தை தரிசித்து இந்த பிரசாதத்தை சாப்பிட்டா வியாபாரம் செழிக்கும் அப்படின்னும், அதே மாதிரி குழந்தைகள் படிப்பில் ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரங்களாக சிறந்து விளங்குவாங்கள் என்றும், அப்புறம் குழந்தை பாக்கியம் வேண்டக்கூடிய தம்பதியர்கள் அன்னாபிஷேக பிரசாதத்தை சாப்பிட அவ குடும்பத்தில் மழலை பேறு கிட்டும் அப்படின்னு ஒரு நம்பப்படுகிறது. பிரதோஷத்துக்கு வந்து பால், இளநீர், தேன், தயிர் அப்படின்றெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா? அதே மாதிரி அன்னாபிஷேகத்துக்கு அரிசி நாம் வாங்கி கொடுத்தோன்னா நம்முடைய இல்லங்களில் உணவு தட்டுப்பாடு இருக்காது. அன்னாபிஷேகம் செய்த சிவலிங்கத்தை தரிசித்தவர் அனைவருமே சகஸ்ரலிங்கத்தை பார்த்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய அருளுக்கு பாத்திரமாகிறார்கள் என்பதும் ஒரு பெரிய ஐதீகம். சிவபெருமானுடைய ரூபத்தை அன்னமயமாக அன்னமாவே நாம் பார்த்து இந்த அன்னாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு அவருடைய பரிபூர்ண அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.